அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். உலகின் இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தென்கொரிய விமான நிலையத்தில் திடீரென தீப்பிடித்த விமானம், பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றம். தென்கொரியாவின் பூசன் நகரில் உள்ள கிம்கே சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஹாங்காங் நோக்கி நேற்று பயணிகள் விமானம் புறப்பட தயாராக இருந்தது. அதில் பயணம் செய்யும் பயணிகள் 169 பேர், விமான பணியாளர்கள் 7 பேர் என அனைவரும் விமானத்தில் இருந்தார்கள். விமானம் புறப்பட தயாராகி சில நிமிடங்கள் இருந்தபோது விமானத்தின் ஒரு பகுதியில் திடீரென தீப்பற்றியது. பின்னர் தீ மளமளவென விமானத்தின் மற்ற பகுதிகளுக்கும் பரவியது. இதனால் பயணிகள் பீதியடைந்தனர். பயணிகள் மற்றும் விமான ஊழியர்கள் என அனைவரும் அவசர கால எஸ்கேப் ஸ்லைட் ஊதப்பட்ட மூலமாக பத்திரமாக வெளியேற்றப்பட்டனர். எனினும் 3 பேருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. விபத்துக்கான காரணம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கடந்த மாதம் 29ஆம் தேதி முவான் விமான நிலையத்தில் பயணிகள் விமானம் தரையிறங்கிய போது லேண்டிங் கியர் வேலை செய்யாததால் விமானம் காங்கிரீட் சுவரில் மோதி தீப்பிடித்தது. இந்த விபத்தில் தென்கொரியாவில் 179 பேர் உயிரிழந்தனர். 2 பேர் மட்டுமே உயிர் பிழைத்திருந்தார்கள். இந்த சம்பவம் நடந்து சில மாதங்கள் செல்வதற்குள் மீண்டும் தென்கொரியாவில் ஒரு விமானம் பற்றி எரிந்துள்ளமை மக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஊழலுக்கு எதிரான தொடர் போராட்டத்தின் எதிரொலி செர்பியாவின் பிரதமர் ராஜினாமா. செர்பியா நாட்டின் பிரதமர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். செர்பியா நாட்டில் உள்ள நோவிஷாட் நகரில் கடந்த நவம்பர் மாதம் 1ஆம் தேதி ரயில் நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்து 15 பேர் உயிரிழந்தனர். அந்த ரயில் நிலையத்தில் நடந்த சீரமைப்பு பணிகளில் ஊழல் நடந்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் இதனை கண்டித்து நாடு தழுவிய போராட்டம் வெடித்தது. இந்த விவகாரம் தொடர்பாக முன்னாள் மந்திரி உட்பட பல்வேறு அரசு அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கிடையில் ஊழல் குற்றச்சாட்டு விவகாரத்தில் செர்பிய பிரதமர் மிலோஸ் லுவேக்கை கண்டித்து பொதுமக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தனர். அது மட்டுமின்றி செர்பியாவில் ஜனநாயக சுதந்திரத்தை கட்டுப்படுத்துவதாகவும் சர்வதிகார போக்கு அதிகரித்து வருவதாகவும் மிலோஸ் பூசிக் அரசாங்கத்தின் மீது பொதுமக்கள் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தனர். இந்நிலையில் செர்பிய பிரதமர் மிலோஸ் புபிக் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். பிரதமரின் ராஜினாமாவை செர்பிய நாடாளுமன்றம் ஏற்றுக்கொண்ட பின்னர் அடுத்த 30 நாட்களுக்குள் புதிய அரசாங்கம் தேர்ந்தெடுக்கப்படும் அல்லது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சீனாவுக்கிடையில் மீண்டும் நேரடி விமான சேவை, இரு நாடுகளும் ஒப்புதல். இந்தியா சீனா இடையே மீண்டும் நேரடி விமான சேவையை தொடங்க இரு நாடுகளும் திங்கட்கிழமை முடிவெடுத்துள்ளன.
கொரோனா பெருந்தொற்று, எல்லையில் பதற்றம் என இருதரப்புறவில் விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் 2020க்கு பின்னர் மீண்டும் நேரடி விமான சேவை தொடங்கப்பட உள்ளது. பல்வேறு துறைகளில் இந்தியா சீனா இடையேயான உறவை மேம்படுத்துவது தொடர்பாக அந்நாட்டு அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்த இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இருநாள் பயணமாக சீனா சென்றுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங்ஜி உள்ளிட்ட உயரதிகாரிகளுடன் மிஸ்ரி நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதை அடுத்து இந்த முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதுகுறித்து இந்திய வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ரஷ்யாவின் காசன் நகரில் கடந்த ஆண்டு நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இருவரும் சந்தித்தனர். அப்போது எல்லை விவகாரங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் மேற்கொண்ட ஒப்பந்தத்தை இருதரப்பும் அமுல்படுத்தி வருகின்றது. அதைத் தொடர்ந்து மக்கள் தொடர்பை மேம்படுத்துவது, இருதரப்பையும் மறுசீரமைப்பது குறித்து இரு நாடுகளும் பல்வேறு முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருகின்றன. அந்த வகையில் 2020க்கு பின்னர் இந்தியா சீனா இடையே மீண்டும் நேரடி விமான சேவைகளை தொடங்க இரு நாடுகளும் முடிவெடுத்துள்ளன. இதற்காக இரு நாடுகளை சேர்ந்த நிபுணர் குழுவும் விரைவில் சந்தித்து நடைமுறைகளை வகுக்க உள்ளது. 2025 கோடை காலம் முதல் கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை தொடங்க முடிவெடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சீன வெளியுறவு அமைச்சராக மட்டுமின்றி இந்திய சீன உறவில் சீனாவின் சிறப்பு பிரதிநிதியாகவும் வாங்ஜி உள்ளார். அதேபோல இரு நாடுகள் உறவில் இந்தியாவின் சிறப்பு பிரதிநிதியாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளார். கடந்த மாதம் இரு நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகளும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் இருநாள் பயணமாக விக்ரம் மிஸ்ரி சீனா சென்றுள்ளார். சீனா இந்திய இடையிலான உறவு மேம்படுவதால் இரு நாட்டு மக்கள் மட்டுமின்றி தெற்குலக நாடுகளின் பாதுகாப்புக்கும் அது வலு சேர்க்கும். குறிப்பாக தெற்காசிய பிராந்தியத்தில் அமைதி, ஸ்திரத்தன்மை மற்றும் வளர்ச்சிக்கு இரு நாடுகளுக்கிடையான நல்லுறவு நீடிப்பது அவசியமானது என பலரும் தெரிவித்துள்ளார்கள். தமிழக மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு, இலங்கை அரசுக்கு இந்திய அரசு கடும் கண்டனம். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி காரைக்கால் மீனவர்கள் 2 பேர் மீது இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதற்கு மத்திய அரசு இலங்கைக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. கச்சத்தீவு அருகே நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த காரைக்கால் மீனவர்களை எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 13 பேர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தி இலங்கை கடற்படை கைது செய்துள்ளது. இதில் 2 மீனவர்கள் படுகாயமடைந்து யாழ்ப்பாணம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட 13 பேரும் காங்கேசன்துறை கடற்படை முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இத்தகைய சூழலிலும் இந்திய மீனவர்கள் மீது தனது படைப்பலத்தை இலங்கை பயன்படுத்துவதை ஏற்க முடியாதென மத்திய அரசு கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. வாழ்வாதார பிரச்சினை என்பதால் மனிதாபிமான முறையில் மீனவர்கள் பிரச்சினையை கையாள வேண்டும் என்றே மத்திய அரசு வலியுறுத்துகின்றது. இது தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கிடையுள்ள ஒப்பந்தத்தை மிகவும் கண்டிப்புடன் கடைபிடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் 13 பேரை துப்பாக்கிச்சூடு நடத்தி இலங்கை கடற்படை கைது செய்த சம்பவத்தில் மீனவர்களில் இருவருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் 4 பேருக்கு சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் டெல்லியில் இலங்கை தூதரை நேரில் அழைத்து இந்திய அரசு தன்னுடைய கண்டனத்தை தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள தூதரகம் வாயிலாக இந்தியா தனது கண்டனத்தை இலங்கையுடன் தெரிவித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
பிப்ரவரி மாதம் பிரதமர் நரேந்திர மோடி என்னை சந்திக்க வெள்ளை மாளிகைக்கு வருகை தருவார் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த தகவலை செய்தியாளர்களுடன் பேசும்போது அமெரிக்க அதிபர் உறுதிப்படுத்தியுள்ளார். நீண்ட நேரம் நரேந்திர மோடியுடன் உரையாடினேன். பிரதமர் நரேந்திர மோடி அடுத்த மாதம் அநேகமாக பிப்ரவரியில் வெள்ளை மாளிகைக்கு வருகை தரவுள்ளார். நாங்கள் இந்தியாவுடன் நல்ல உறவுடன் இருக்கின்றோம் என்று பேசினார். பிரதமர் மோடியுடன் தொலைபேசியில் பேசியது குறித்து அமெரிக்க அதிபரிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்துள்ளார். ட்ரம்புடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் திங்கட்கிழமை பேசினார். இது தொடர்பாக பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறை பதவியேற்ற ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்தேன். இந்தியா மற்றும் அமெரிக்காவுக்கு பரஸ்பரம் பலனளிக்கக்கூடிய நம்பகமான கூட்டுறவை தொடர வேண்டும் என்பதில் இருவரும் உறுதியாக உள்ளோம். இரு நாட்டு மக்களின் நல்வாழ்வு, உலக அமைதி, வளமை மற்றும் பாதுகாப்பிற்கு இருவரும் இணைந்து பணியாற்றுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தொழில்நுட்பம், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இருவரும் பேசியதாகவும், விரைவில் அமெரிக்கா சென்று மோடியை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா அறிமுகப்படுத்திய புதிய ஏஐயினால் ஒரே நாளில் பல லட்சம் கோடியை இழந்த அமெரிக்காவின் முக்கிய பணக்காரர்கள். டீப்சீக் ஏஐ மற்றும் RN0 என்ற இரு ஏஐ மாடல்களை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக நேற்று அமெரிக்க பங்கு சந்தையில் வரலாறு காணாத வீழ்ச்சியை பங்கு பதிவுகள் செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு ஏஐ தொழில்நுட்பத்தின் அமெரிக்க நிறுவனங்கள் மட்டுமே வல்லாதிக்கம் செலுத்தி வந்த நிலையில் சீனா நிறுவனம் புதிய ஏஐ மாடலை அதிரடியாக அறிமுகப்படுத்தியுள்ளது. 2023ஆம் ஆண்டில் சீனா குவான் ஹெட்ஜ் ஃபண்ட் தலைவரான லியாங்வென் பெங் என்பவரால் தொடங்கப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனமான டீப் ஷீக் அறிமுகப்படுத்தியுள்ள ஏஐ மாடல் அமெரிக்க நிறுவனங்கள் அனைத்தையும் கதிகலங்க வைத்துள்ளது. டீப்சீக் R1 மற்றும் R10 என்ற இரு ஏஐ மாடல்களை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளது. இதில் R1 பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. அமெரிக்காவின் ஓப்பன் ஏஐ சாட்ஜிபிடி மற்றும் கூகுள் ஜெமினி ஆகியவை பிரீமியம் முறையில் நவீன வசதிகளை வழங்கி வரும் நிலையில் டீப்சீக் R1 அனைத்து நவீன வசதிகளையும் முற்றிலும் இலவசமாக வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் சாட்ஜிபிடி இவிஞ்சி ஆப்பிளின் US ஸ்டோரிலும் உலகளவிலும் டீப்சீக் செயலி அதிகமான டவுன்லோட்களை கடந்துள்ளது. டீப்சீக் ஏஐ அறிமுகம் பங்குச் சந்தையிலும் பெரிய அளவிலான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க தொழில்நுட்ப பங்குகள் நேற்று மிகப்பெரிய அளவில் சரிவை சந்தித்துள்ளது. என்விடியா கார்ப் இணை நிறுவனர் ஜென்ஸ் குவாங் கூறுகையில், உலகின் முன்னணி பணக்காரர்கள் ஒரே நாளில் 108 பில்லியன் டாலர்கள், இந்திய மதிப்பில் 9.3 லட்சம் கோடிகளை இழந்துள்ளார்கள் என ப்ளூம்பர்க் அறிக்கை தெரிவித்துள்ளது. நேற்று அமெரிக்க பங்கு சந்தையில் வரலாறு காணாத வகையில் தொழில்நுட்ப பங்குகள் வீழ்ச்சியடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டீப்சீக் வருகையால் செயற்கை நுண்ணறிவுடன் தொடர்புடைய நிறுவனங்களை கொண்ட பணக்காரர்களின் செல்வம் மிகவும் நஷ்டத்தை சந்தித்திருப்பதாக அமெரிக்க பத்திரிகைகள் தெரிவித்துள்ளன. அதிரடியாக சீனா களமிறக்கிய புதிய ஏஐ செயலி அமெரிக்காவின் செயலிகளை பின்னுக்கு தள்ளி முதலிடம் பெற்றுள்ளமை அமெரிக்க தொழில்நுட்பவியலாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிரித்தானியாவில் புலம்பெயர்ந்தோர் வருகையால் 7 ஆண்டுகளுக்குள் மக்கள் தொகை 72.5 மில்லியனாக உயரும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் அடுத்த 7 ஆண்டுகளில் மக்களின் எண்ணிக்கை 5 மில்லியன் அதிகமாகும் என கூறப்படுகின்றது. வெளியாகியுள்ள உத்தியோகபூர்வ மதிப்பீடுகளின்படி அடுத்த கால் நூற்றாண்டில் மக்கள் தொகை உயர்வுக்கு வெளிநாட்டு வருகை மட்டுமே ஒரே காரணமாக இருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின் அடிப்படையில் 2022 67.6 மில்லியனாக இருந்த மக்கள் தொகை 2032 7.3% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. 2032 ஏற்படும் 4.9 மில்லியன் அதிகரிப்பு என்பது 10 நகரங்களை இறக்குமதி செய்வதற்கு சமன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிகர இடம்பெயர்வு என்பது பிரித்தானியாவுக்கு 9.9 மில்லியன் பேர் வருகை தருவதாலும் 4.9 பேர் வெளியேறுவதாலும் ஏற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர் நிறுத்த காலக்கெடுவை நீட்டிப்பதை நிராகரித்து உடனடியாக திரும்பப் பெறுமாறு கோரிக்கை விடுத்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் 1350 போர் நிறுத்த மீறல்களை செய்திருப்பதாக ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். தொடர்ச்சியாக இஸ்ரேல் லெபனான் இடையே செய்து கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் தொடர் தாக்குதல்களை நடத்தி வருவதாகவும், கடந்த சில தினங்களுக்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 22 லெபனான் மக்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலின் தொடர்ச்சியான போர் நிறுத்த மீறல்கள் மற்றும் பழிவாங்கும் சம்பவங்களை நிறுத்தாவிட்டால் மிக கடுமையான எதிர்வினைகளை சந்திக்க வேண்டியிருக்கும் என ஹிஸ்புல்லா தலைவர் தற்போது இஸ்ரேலை எச்சரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக லெபனான் இஸ்ரேல் எல்லையில் பதற்றங்கள் அதிகரித்துள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா தலைவரின் இந்த அறிவிப்பு மேலும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.